Hi friends, welcome to Hema Spicy Samayal. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு chickenfry recipe பார்க்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, 5 வரமிளகாய், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எல்லாத்தையும் வெறுமனே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், உப்பு பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த அரைச்சி பொடி பண்ண மசாலாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மசாலா கூட சிக்கனையும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசாலாவோட சிக்கன் நல்லா கோட்டாயிர மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போது இதை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போது வாணலியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். இப்போது ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த ஊறின சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இது எல்லாத்தையும் நம்ம வாணலியில் ஆயிலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சிக்கன் கலர் மாதிரி வரும். அது வரைக்கும் நல்லா ஆயிலே வறுத்து எடுத்துக்கலாம். இது chickenfry பார்த்திங்கன்னா நமக்கு சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்தோட சைடிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கனில் எதுவும் தண்ணி சேர்க்க வேண்டாம், அதுவே தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். நல்லா 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் கலந்து விட்டு எடுத்துக்கிறேன். இதிலே பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்லேயே சேர்க்க வேண்டாம், கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துகிட்டு கலந்து விட்டுக்கலாம். மறுபடியும் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்க்கு வேக வச்சு எடுக்கலாம். பாருங்கள், இப்போ தக்காளி பச்சை மிளகாய் எல்லாமே வெந்து மசிய நம்ம சிக்கனோடு சேர்ந்து வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே நம்ம ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். பாருங்கள், மசாலா கூட எப்படி அந்த சிக்கன் நல்லா ஊறி சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டைப் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது. ஃபைனலாக நான் கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு சேர்த்துக்கலாம் பாருங்கள். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான சுவையான chickenfry ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப குயிக்காக பண்ணி முடிச்சிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். காரம் கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்குங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட chickenfry ரெடி ஆகிடுச்சி. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.